வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்னைக்கு வந்து மலர் தீர்வுகள் வந்து பணம் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய மலர் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மஸ்டர்ட் பற்றி பேசலாம். அதாவது எதற்கேற்றாலும் கப்பல் கவுந்தாற் போல் கன்னத்தில் கை வச்சுன்னு உட்காந்துட்டே இருப்பாங்க. அதாவது நல்லா பிரைட்டாக போயிட்டே இருக்கும் வாழ்க்கை, திடீர்னு இருண்டு போன மாதிரி எண்ணம் யாருக்கு அடிக்கடி வருகிறதோ இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எடுக்க எடுக்க இவர்களுக்கு முன்னேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும் மட்டுமல்லாது பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். தினந்தோறும் ஒரு வேளையோ அல்லது இரு வேளையோ மஸ்டர்ட் ரெமெடிஸ் தொடர்ந்து எடுத்துக்கணும். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மனநிலை அவர்களுக்கு இருக்கணும். எல்லாரும் சாப்பிட்டா பணம் வருமானா வராது. எப்பொழுதும் நல்லா வாழ்க்கை போயிட்டே இருந்து திடீர்னு இடிஞ்சு போன மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது, இடிஞ்சு போன மாதிரி இருந்தால் ஷாக் ட்ரீட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. ஷாக் அது ஸ்டாராக பெற்ற இவங்க இடிஞ்சு போன மாதிரி கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்தில் கை வச்சுவேன், இருள் சார்ந்த சூழ்நிலை மாதிரி திடீர்னு இருட்டான மாதிரி இருக்கும் எண்ணம். அந்த மாதிரி மனநிலையில் எப்பொழுதும் இருப்பவர்களாக இருந்தால் மஸ்டர்ட் வந்து இவர்களுக்கு பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.